காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தருன்னை கரம் பிடித்தார். காத்திருந்த பலனடைந்த கலகு போல எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. அத்தி மாதம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்தி மரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை.
காலை நேர தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 32ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். யோசனையில் பெரியவரும் யோசனையிலே பெரியவரும் செயலிலே வல்லவருமாயிருக்கிறீர். அவனவனுக்கு அவனுடைய வழிக்குத்தக்கதாகவும் அவனுடைய கிரியைகளின் பலனுக்குத்தக்கதாகவும் அளிக்கும்படி உம்முடைய கண்கள் மனுபுத்திரருடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாயிருக்கின்றன. இந்த வசனம் ஒரு அருமையான வசனம். அவர் யோசனையில் பெரியவர், செயலிலே வல்லவர். யோசனையில் பெரியவர். நம்ம இந்த நாளில் பார்த்திங்கன்னா மனிதர்களுடைய யோசனைக்கு சில நேரங்கள் நம்ம போவோம். ஏதாவது ஒரு யோசனை கேட்கணும்னா ஒரு சிலர்கிட்ட நம்ம யோசனை கேட்போம். ஆனால் எல்லா மனிதர்களுடைய யோசனையை விட பெரிய யோசனையில் சிறந்தவர் யாருன்னா கர்த்தராகிய தேவன் தான். அவர் தான் யோசனையில் பெரியவர். நம்ம எந்த ஒரு காரியத்தை குறித்தாவது நம்ம மனிதரிடத்துல கேட்கும் முன்பாக ஆண்டவரிடத்துல போய் உட்கார்ந்து நாம் கேட்கும்போது அவருடைய வார்த்தையிலிருந்து, அவர் கொடுக்குற அந்த வார்த்தையிலிருந்து நமக்கு வரக்கூடிய யோசனை ஆசீர்வாதமானதாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். அதை நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும், பயிற்சி எடுத்துக்கொள்ளணும். எந்த காரியத்துக்கும் அவரிடத்துல போய் யோசனை கேட்கறதுக்கு நமக்கு அந்த மாதிரியான சுபாவங்கள் உண்டா? அவர் யோசனையில் பெரியவர், ஆலோசனை கர்த்தர் அப்படின்னு சொல்லி அவருடைய நாமங்களில் ஒன்று. அவர் நாமங்களில் அவர் வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர். அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. அப்போ அவர் ஒரு ஆலோசனை கர்த்தராக இருக்கிறாரு. அதான் அவர் யோசனையில் பெரியவர் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். எல்லா ஞானத்துக்கும் மேலான ஞானம் படைத்தவர், எல்லா வல்லமைக்கும் மேலான வல்லமை படைத்த அவர்தான் நமக்கு யோசனையில் பெரியவர். அவரை நாம் என்ன செய்யிருக்கோம், தேவனாக கொண்டிருக்கிறபடியால் நாம் பாக்கியசாலிகள். இது பாருங்க, செயலிலே வல்லவர். அவர் செயலிலே வல்லவர், செயல்படுவதில் வல்லவர். அவர் வல்லவராக இருந்ததுனால தான் உலக மக்களெல்லாம் அந்த அழிக்கும்போது நோவாவை கொண்டு ஒரு அவருடைய அளவின்படி ஒரு பேழை உண்டு பண்ணி அந்த பேழையில் ஒரு கூட்ட மக்களை நோவாவையும் அவருடைய குடும்பத்தையும் பாதுகாத்தார். பூமியில் உள்ள எல்லா மிருக ஜீவன், காட்டு மிருகம், நாட்டு மிருகம், ஊர்வன, பரப்பன எல்லாத்துலேயும் சுத்தம் இல்லாத சுத்தம் இல்லாத எல்லாத்துலேயும் ஜோடி ஜோடியாக அந்த பேழைக்குள்ளே பிரவேசிக்க செய்தார். அந்த பேழையில் அவர் எப்படி சொன்னாரோ அப்படியே நோவா செய்து முடித்தான் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நோவா கர்த்தர் சொன்னபடியே செய்து முடித்தான் என்று பார்க்குறோம். அவருடைய யோசனை மகா பெரியது. அதில் கீழ் பூசுறாரு, உள்ளம் புறமும் கீழ் பூச சொல்கிறாரு, தட்டுகளை வைக்க சொல்கிறாரு, ஜன்னலை வைக்க சொல்கிறாரு. இவ்வளவு தான், இவ்வளோ இது, இவ்வளோ நீளம் இருக்கணும், இவ்வளோ அகலம் இருக்கணும், இவ்வளோ உயரம் இருக்கணும் எல்லாம் சொல்கிறாரு. ஏன்னா தண்ணியில் மிதக்கணுமே, அது மூழ்கி போயிடக்கூடாதே. அப்படிப்பட்ட யோசனையுடைய தேவனுடைய பிள்ளைகள் தான் நாமும். நமக்கும் அப்படிப்பட்ட யோசனைகள் அவர் தர வல்லவராக இருக்கிறார், செயல்படுத்துதல் வல்லவராக இருக்கிறார். அந்த யோசனையை நோவாவுக்கு கொடுத்து செயல்படுத்தவும் அவனுக்கு சொல்லிக் கொடுத்தார், கற்றுக் கொடுத்தார் பார்க்கிறோம். அதே மாதிரி மோசேயுடைய காலத்திலும் கூட மோசே வந்து அந்த ஆசரிப்பு கூடாரத்தை செய்யும்போது ஆண்டவர் வந்து ஒரு அவருக்கு வந்து ஒரு ஆசரிப்பு கூடார, பரலோக ஆசரிப்பு கூடார காட்சியை காமிச்சு நீ இதுபடி செய்ய அப்படிம்பாரு. அதே மாதிரி அவர் செய்வார். செய்யும்போது மகிமையான ஒரு ஆசரிப்பு கூடாரமாக இருக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட மோசேயும் ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செஞ்சு முடிச்சாருன்னு நம்ம பார்க்குறோம். செயலிலே வல்லவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா தாவீது ராஜா ஆலயத்தை கட்டணும்னு ரொம்ப ஆசைப்படுவார். ஆனால் ஆண்டவர் சொல்லி, நீ ரத்தத்தை சிந்திட்ட, அதனால நீ மனுஷருடைய ரத்தத்தை சிந்தினதுனால நீ உன்னுடைய மகன் தான் அதை கட்டுவான் சாலமன் அப்படின்னு சொல்லிட்டு சாலமனுக்கு ஒரு அதிசயமான ஞானத்தை கொடுத்து அவனை வந்து என்ன செய்தார், அந்த ஆலயத்தை கட்டும்படியாக செய்தார். சாலமோனின் ஆலயம் உலகிலேயே புகழ்பெற்ற ஒரு ஆலயமாக இருந்தது. அந்த ஆலயத்தில் அவருடைய மகிமையும் தங்கிற்று. அப்படிப்பட்ட பெரிய செயல்களில் வல்லவரான தேவனாகிய அவருடைய பிள்ளைகள் தான் நாமும். நமக்கும் அவருடைய யோசனையை என்ன செய்கிறார், தர வல்லவராக இருக்கிறார். அவர் செயல்படுகிற விதமாக செயல்பட நமக்கும் ஞானத்தை தர அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் அப்படிப்பட்ட தேவனை தேவனாக கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த வசனத்தில் பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா, அவனவனுக்கு அவனவனுடைய வழிக்குத்தக்கதாகவும் அவனவனுடைய கிரியைகளின் பலனுக்குத்தக்கதாக அளிக்கும்படி உடைய கண்கள் மனுபுத்திரருடைய எல்லா வழிகள் மேலும் நோக்கமாக இருக்கின்றன. ஆண்டவருடைய வழியின் மேலே ஆண்டவர் வந்து ஒவ்வொரு மனிதனுடைய வழியையும் நோக்கி பார்த்து கொண்டிருக்காங்க. எப்படிப்பட்ட வழியில் போய்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிகள் அவருடைய பார்வைக்கு சுத்தமான வழிகளாக இருக்கும். அங்கே பெரும்பாதையான ஒரு வழி இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி 35 அதிகாரத்தில் தீட்டுள்ள யாரும் அதில் பிரவேசிப்பதில்லை அப்படின்னு போட்டு. அப்போனா நம்முடைய வழிகளை நாம் கர்த்தருக்கு நேராக மாற்றுவோம். அவருடைய கிரியைகள் அவனவனுக்கு அவருடைய கிரியைகள் பலனளிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால நம்முடைய கிரியைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, ஆண்டவருக்கு நேராக நம்மை நோக்கி பார்ப்போம், நம்மை ஒப்படைப்போம். ஆண்டவர் சொல்கிற யோசனையின்படியும் அவர் செய்கிற செயலின்படியும் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். நாம் நம்மை அவருக்கு ஒப்புக் கொடுப்போம் இயேசுவின் மூலம். ஆமென். யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை, செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறதுனால நீர் யோசனையில் பெரியவர், செயலில் வல்லவர். உங்களுடைய பிள்ளைகள் நாங்களும் அப்படிப்பட்ட கிருபையை பெற்றுக்கொள்ள எங்களை தகுதி.